Compounding returns மாதிரியான பவர்ஃபுல்லான blast எதுவுமே கிடையாது. உங்க வெல்த்தை காம்பவுண்ட் பண்ண நம்பிக்கையான இன்வெஸ்ட்மெண்ட் எது? Five percent guaranteed return every month from stock market அப்படின்னு சில கம்பெனிஸ் unauthorized-ஆ அட்வர்டைஸ் பண்ணுவாங்க. ஃபைவ் பர்சன்ட் பெர் மந்த்னா வருஷத்துக்கு அறுபது பர்சன்ட். வாரன் பஃபெட்டு கூட அவ்வளவு பெரிய ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிருக்காது. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸா இருக்குமா?
குட் சாய்ஸ்மா.
இந்த ஸ்கீம்லலாம் நீங்க போட்ட பிரின்சிபலாவது ரிட்டர்ன் கிடைக்குமா?
நோ ரிட்டர்ன். ஃப்ராடு, ஏமாத்திட்டான்.
அதே மாதிரி இன்சைடர் சீக்ரெட்னு சில fraudsters, fund manager, finance minister, spiritual guru-ன்னு பிரபலங்களோட ஃபோட்டோவை வீடியோவை க்ளோன் பண்ணி fake I D, fake app create பண்ணி அதிக ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு ப்ரொமோட் பண்ணுவாங்க.
யாரோ என் பேரை சொல்லி ஃப்ராடு இவங்களை நல்லா ஏமாத்த இருக்கேன்னு நினைக்கிறேன் ஐயா.
இந்த மாதிரி ஸ்கீம்ஸ்லாம் ஒரு விதமான financial vampires. நம்மளோட hard-earned money-ஐ, ஃபினான்ஷியல் பிளட்டை சக் பண்ணி நம்ம ஃபினான்ஷியல் பொசிஷனையே கொலாப்ஸ் பண்ணிடும். எந்த ஸ்கீமையும் பிளைண்டா நம்பாம அதோட நம்பகத்தன்மையை செக் பண்ணணும். காம்பவுண்டிங் ரிட்டர்ன்ஸ்க்கு பெஸ்ட் ஆப்ஷன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். அதுல நம்பிக்கையா சேரலாமா?
நம்பலாமா?
செபியோட strict stringent government regulation, thirty இயர்ஸ்க்கு மேல சக்சஸ்ஃபுல்லா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. இது வரைக்கும் seventy nine lakh crores amount mutual ஃபண்ட்ஸ்ல invest பண்ணப்பட்டிருக்கு. மொத்த S I P amount monthly twenty nine thousand crores pay பண்ணப்பட்டு இருக்கு. இது வரைக்கும் மொத்தமா twenty five crore folios open பண்ணப்பட்டிருக்கு. Franklin India large cap fund, one of the oldest mutual fund schemes. அது நைன்டீன் நைன்டி த்ரீல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எயிட்டீன் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஒன் லேக் அப்போ இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம்னா அதோட வேல்யூ இப்போ two crores. Ten thousand rupees S I P அப்போ ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம்னா அதோட வேல்யூ இப்போ எயிட் க்ரோர்ஸ். அதனால மியூச்சுவல் ஃபண்ட் சகிகை, நம்பிக்கையா சேருங்க.
நீ எதுக்கு நீ போங்க.
Compounding returns மியூச்சுவல் ஃபண்ட்ல எப்படி ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? பிளாஸ்ட் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க, டீடைல்ஸ் ஷேர் பண்றேன்.